வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மாவட்ட மக்கள் குறைதீர்ப்பு நாள் கூட்டம் கலெக்டர் அலுவலகத்தில் கலெக்டர் கார்த்திகேயன் தலைமையில் நடந்தது. இதில் அகில பாரத இந்து மகாசபா தென்மண்டல தலைவர் நா இசக்கிராஜா அளித்த மனுவில், நெல்லையில் அடையாளமாகவும் மக்களின் வாழ்வாதாரமுமான வற்றாத ஜீவநதி தாமிரபரணி நதி முற்றிலும் சீரழிந்து நம் தாயான தாமிரபரணியை அசிங்கப்படுத்தும் விதமாக மனிதனுக்கும் நம் நதியை நம்பி உயிர் வாழும் அனைத்து உயிரினங்களையும் அழிக்கும் நோக்கத்துடன் சில மனிதர்கள் செயல்படுகின்றனர். இவர்கள் திட்டமிட்டு செய்யும் தவறினால் நம் தாயான தாமிரபரணி இப்போது சாக்கடையாக மாறி வருகிறது. இது குறித்து பலமுறை பல அதிகாரிகளிடம் புகார் மனு கொடுத்தும் எந்த பயனும் இல்லை. மேலப்பாளையம் மக்களின் பெரும்பான்மையான கழிவுகள் முற்றிலும் நம் தாயான தாமிரபரணி நதியிலேயே கலந்து விடுகின்றன. அங்குள்ள ஆயிரக்கணக்கான வீடுகளில் செப்டிக் டேங்க் இல்லாததால் அங்குள்ள மனித கழிவுகள் முழுவதும் பாளையங்கால்வாய் வழியாக தாமிரபரணி குடிநீர் உரையை வந்தடைகிறது. ஆகையால் நீதியரசர்கள் பார்வையிட்டும் இன்னும் எந்த துறையும் தனது வேலையை செய்யாமல் இருப்பதற்கு காரணம் என்ன? தாமிரபரணி ஆற்றின் சுகாதாரத்தை மேம்படுத்துவதற்கு மேலப்பாளையம் பகுதியில் ஆய்வு செய்ய கோரி அகில பாரத இந்து மகாசபா சார்பாக மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதில் மாநகர மாவட்ட தலைவர் ஏ செல்வம், மாவட்ட துணைத் தலைவர் சிவராமகிருஷ்ணன், ஆலய பாதுகாப்பு பிரிவு எம் ஜோதிசங்கர், மாவட்ட துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன், மாவட்ட இளைஞரணி தலைவர் நாராயணன் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.